Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு அவரைக்காய் பொரியல் பண்ணலாம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். அரை டீஸ்பூன் பார்த்திங்கன்னா கடுகு உளுந்து சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும் இந்த பொரியலுக்கு. ஒரு கைப்பிடி அளவு ஆனியன் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காரத்துக்கு பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன். அவரைக்காய் பார்த்திங்கன்னா இது நாட்டு அவரைக்காய் 1/4 கிலோ அளவு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது நல்லா கலந்துக்கலாம். இதிலே பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், உப்பு பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த காய் வேகிறதுக்கு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து லெட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் வேக விடுவோம். 5 மினிட்ஸ் வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு க்ளோஸ் பண்ணி வேக விட்டு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், காய் நல்லாவே வெந்திருக்கு. ஃபுல்லாகவே எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். இந்த பொரியல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாம்பார் சாதம், மோர் குழம்பு எல்லாத்துக்கூடையும் சூப்பரான sidedish ஆக இருக்கும். இப்போ காய் பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் இது கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.